கோவையில் பிளாஸ்டிக் குடோனில் பயங்கர தீ விபத்து. கோவையில் பிளாஸ்டிக் மற்றும் பஞ்சு குடோன்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின. கோவை குனியமுத்தூரை அடுத்த இடையர்பாளையத்தில் கண்ணப்பன் என்பவர் தோட்டத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட குடோன்கள் சுரேஷ் என்பவருக்கு வாடகைக்கு விட்டுள்ளார். இந்த குடோன்களில் பிளாஸ்டிக் பொருட்கள், தலையணை செய்யக்கூடிய பஞ்சுகள் இருந்துள்ளது. இந்நிலையில் மின் கசிவு காரணமாக குடோனில் திடீர் என தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயானது மளமளவென பிடித்ததால் அடுத்தடுத்த குடோன்களுக்கு பரவியதால் தீ அணைப்பதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து மூன்று தீயணைப்பு வாகனங்களை தீயை அணைக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். பிளாஸ்டிக் மற்றும் பஞ்சு ஆகியவையில் தீ பிடித்ததால் கரும்புகை வான் உயரத்துக்கு எழுந்துள்ளது. மேலும் பிளாஸ்டிக் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தால் லட்சக்கணக்கான ரூபாய் பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது.